Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சிறுகதை தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு 2 டேஸ்க்கு பிஃபோர் ஒரு சிறுகதை பார்த்தோம். ஸோ இன்றைக்கும் சிறுகதை தான் பார்க்க போகிறோம். லைவுக்கு வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதோட நீங்கள் வந்து கொஞ்சம் டபுள் டாப் பண்ணுங்கள் சேனலை. அப்போ லைக் கிடைக்கும் சேனலுக்கு. உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. வாட்ச் ஹவர்ஸ் கூடணும். ஸோ அதுக்காக தான் சேனலில் நான் லைவ் போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சேனலுக்கு வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சிறுகதை என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபம். கோபம் தான் அந்த சிறுகதையோட டாபிக். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நம்ம வந்து சேனலில் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஆரி தான் ஃபஸ்ட்டு நான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஆரி ஸ்டார்ட் பண்ணேன். ஃபினிஷிங் வந்து நெக்கு எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நெக்கும் போட்டுட்டேன், கையும் போட்டு முடிச்சாச்சு. இது இப்போ இந்த ட்ரெண்டிங் டிசைனாக இப்போ இருக்குது இல்லையா, அதுதான். ஸோ வந்து இது வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு தான். ஸோ இதுக்கு வந்து நம்ம இதிலே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன ஆரி ஸ்டாண்டு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். பெரிய ஸ்டாண்டு ஆல்ரெடி நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அந்த நெக்கையும் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி டாபிக் வந்து சிறுகதைன்னு கொடுத்துட்டு என்னடா ஆரி காட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து எல்லோரும் லைவுக்கு வரட்டும், அதுக்காக தான். இதுதான் என்னோடய ஆரி திங்ஸ். இது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம போடுறதுக்கு தேவையான திங்ஸ் இதுதான். இப்போ இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஆரி வந்து நீங்கள் வீட்டிலே வந்து ஈஸியாக போடலாம். அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஆரி ஸ்டாண்டு ப்ராப்பராக ஆரி தெரிஞ்சவங்க நீங்கள் ஆரி போடுவீங்க. இது வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து இதிலே போட்டுக்கலாம். நான் வந்து நார்மல் நீடில் தான் நான் இது போட்டுட்ருக்கேன். ஸோ நார்மல் நீடில் போட்டாலுமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பராகவே வரும். Welcome. ஒருத்தவங்க நம்ம சேனலுக்கு வந்திருக்காங்க. Thank you for joining my YouTube channel. So லைவ்ல வந்தவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். இது ஆரி வந்து ஹேண்ட்லேயே போட்டது தான். ஆரி ஊசியும் இருக்குது. ப்ராப்பராக வந்து நம்ம ஆரி ஊசியில் போடுறது வந்து பெரிய ஸ்டாண்ட் இருக்குது, அந்த ஸ்டாண்ட்லேயும் போடலாம். அதில் வந்து நான் வந்து நெக்கும் ஹேண்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு, அதனால நான் வந்து சின்ன ஆரி ஸ்டாண்ட் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கையிலே கூட போடலாம். நார்மல் நீடில் தான், அதை யூஸ் பண்ணி போடலாம். இதுக்கு வந்து திங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். 100 ருபீஸ்க்குள்ளே அந்த திங்ஸ் நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் பட் வெளியில் போடுறவங்க வந்து எப்படியும் ஒரு 2000 அந்த ரேஞ்சில் தான் நம்ம போடுற மாதிரி இருக்குது.
ஏன்னா நானே வந்து போட்டு தான் கொடுக்குறேன் வெளியில். இருந்தாலும் வந்து நம்ம வாங்குகிற திங்ஸோட ரேட்டு சொல்கிறேன். நம்மளோட ஒர்க்குக்கு மட்டும்தான் இங்கே ரேட்டு. நம்ம வந்து பெருசாக ஒன்றும் செலவு பண்ணுறதில்ல. இது வந்து ஜமிக்கி. ஜமிக்கி வந்து ஒரு பாக்கெட்டில் வந்து எப்படியும் நம்ம 2 ப்ளவுஸ் வரை போடலாம். 50 ருபீஸ் ரேட்டில் இருக்குது. இது வந்து டியூப் பீடு. இது வந்து பீட்ஸ். பீட்ஸில் வந்து நிறைய சைஸஸ் இருக்குது. 2 mm, 4 mm அந்த மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து B7000 clue. இந்த க்ளூவில் ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்டோன்லேருந்து எல்லாமே ரொம்ப ஸ்டிக் ஆகிக்கிறோம். எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஸ்டிக் ஆகிக்கிறோம். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சிறுகதை நான் ஆல்ரெடி உங்ககிட்ட டாபிக் சொல்லிட்டேன். ஒரு அப்பா பையன் இருக்காங்க. அப்பா வந்து ஒரு பள்ளிக்கு முன்னாடி, ஒரு ஸ்கூலில் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்பா வந்து ஒரு ஸ்கூலுக்கு முன்னாடி இருக்காரு, காத்துட்ருக்காரு. அங்கே ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாமே வெளியில் வந்துட்டுருக்கு. அப்போ ஒரு பையன், அவன் அந்த பையனோட பேர் அருண். அருண்கிற பையன் நடந்து வர்றான். ரொம்ப தூரத்தில் அவன் நடந்து வர்றது தெரியுது. அவன் வந்து கிளாஸ் 8th standard படிக்கிறான். ரொம்ப சின்ன பையன். அவங்களோட ரெண்டாவது பையன் சின்ன பையன். அவன் வந்து மித்ரன். அந்த பையன் வந்து 4th standard படிக்கிறான். 2 பேரையும் அவங்க அப்பா தான் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு, கொண்டு போய் விடுறாரு, திரும்ப ஸ்கூல் முடிஞ்சோடனே கூட்டிகிட்டு வர்றாரு. அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. அப்போ வந்து மித்ரன் அந்த பையனை காணாம். அந்த பையனை காணான்னு அப்பா கேட்குறாரு. அந்த அருண்கிற பையனை பார்த்து கேட்குறாரு, எங்கப்பா மித்ரன் அப்படின்னு. அந்த பையன் சொல்கிறான், மித்ரன் வரமாட்றான்ப்பா, அவனோட பேக்கை மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவங்க அப்பா வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு ஸ்கூலுக்குள்ளே போகிறாரு. போயிட்டு இன்னும் குழந்தைங்க நிறைய பிள்ளைங்களோட பேரண்ட்ஸ் வராமல் இருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க ஒரு பிளேஸில். அந்த பிளேஸில் போய் பார்க்குறாரு. அங்கே பார்க்கும்போது அந்த மித்ரன் வந்து மரத்துக்கடியில் உட்காந்துருக்கான், தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துருக்கான். அவங்க அப்பா வந்து பார்க்குறது கூட அந்த பையன் கவனிக்கவே இல்லை. அவங்க அப்பா கூப்பிடுறாரு, மித்துக்குட்டி வீட்டுக்கு போகலாமா, ஏன் இங்கே உட்காந்துருக்க, என்ன காரணம்னு சொல்லி அவங்க அப்பா கேட்குறாரு. அந்த பையன் சொல்கிறான், அப்பா நான் வீட்டுக்கு வரலப்பா அப்படிங்கிறான். அவங்க அப்பா கேட்குறாங்க, ஏன்பா என்னாச்சு, எதனால நீ வீட்டுக்கு வர மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அவன் வந்து பதிலே சொல்லலை. அந்த குனிஞ்ச தலை அவன் நிமிர்ந்தே பார்க்கல. அவங்க அப்பா கேட்குறாரு, என்ன பார்த்து பேசுப்பா, என்ன ஆச்சு, ஏன் என்ன பதில் சொல்ல மாட்டேற, மிஸ் எதுவும் அடிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவன் வந்து இல்லைப்பா அப்படிங்கிறான். பின்ன என்னப்பா ஃப்ரெண்ட்ஸோட எதுவும் சண்டையா, எதனால நீ ரொம்ப டல்லாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அப்பையும் மித்ரன் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறான். அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, மித்ரனோட கையை பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு சரிவா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் அவன் வரவே மாட்டேங்கிறான். கையை பிடிச்சி இழுத்துக்கிறான். இழுத்துக்கிட்டு அவங்க அப்பா பக்கத்தில் போய் உட்காடுறான். அவங்க அப்பா வந்து அந்த பையனோட தோளில் கை போடுறாங்க. ஹாய் மீனா, வெல்கம்மா, welcome to my channel. ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஸ்டோரி நல்லா இருக்கான்னு பாரு. ஆனால் நீ பாதியில் தான் வந்திருக்க, இருந்தாலும் பரவாயில்ல. Thank you for joining the video. Like பண்ணு சேனலை.
அவங்க அப்பா பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அந்த பையன் மேலே தோளில் கை போடுறாரு. எதாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு, சொல்லுப்பா, நான் அப்பா இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். என்ன ப்ராப்ளம்னாலும் அப்பா சரி பண்ணுறேன். என்ன ப்ராப்ளம் சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அந்த மித்துட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் அந்த பையன் யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா சொல்கிறான், அப்பா அண்ணனுக்கு என் மேலே பாசமே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறான். பாசம் இல்லையா அப்படின்னா என்னப்பா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. உடனே அந்த பையன் சொல்கிறான், நான் எது செஞ்சாலும் அண்ணன் என்னை திட்டுறான், இதை செய்யாத அதை செய்யாத, இங்கே போகாத அங்கே போகாத அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு என்னை எப்போ பார்த்தாலும் திட்டுறான் மிரட்டுறான் அப்படின்னு சொல்கிறான் அந்த மித்திரனுங்கிற பையன். உடனே அவங்க அப்பா வந்து என்ன சொல்கிறாரு, சரி சரி விடுப்பா, அவன்கிட்ட நான் பேசுகிறேன், அண்ணே உன்னை இனிமேல் திட்ட மாட்டான், இப்போ நீ வீட்டுக்கு கிளம்பு, நம்ம போகலாம், அம்மாவையும் கூட்டிகிட்டு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஹோட்டலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொன்னோடனே இந்த பையன் ரொம்பவே குஷியாயிடுறான். ஹோட்டல்னு சொன்னால் யாருக்கு தான் பிடிக்காது. ஹோட்டல் போய் நல்லா நிறைய டிஷ்ஷஸ்லாம் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. 2 பேர் லைனில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. Thank you, thank you for joining the channel. அதோட நான் ஆரியும் போட்டுட்டு இருந்தேன், அதனால தான் ஆரியை நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஹோட்டல் போகலான்னு சொன்னோன்னே அந்த பையனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே சிரிச்சுட்டே வந்து ஹோட்டல் போகலான்னு ரெடி ஆகுறாங்க. ஹோட்டல் போயிட்டு எல்லாருமே வந்து அவங்க அம்மா, அண்ணே, இந்த பையன், அவங்க அப்பா எல்லாருமே போகிறாங்க. எல்லாருமே ஒரே டிஷ்ஷு ஆர்டர் பண்ணலை, எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிறாங்க, ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. ஒருத்தவங்களோட சாப்பாடை இன்னொருத்தவங்க மாற்றிக்கிறது, அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. நார்மலாக நாங்கள் கூட அந்த மாதிரி தான் ஹோட்டல் போனால் பண்ணுவோம். ஏன்னா ஒரே டிஷ் வாங்கினா அந்த ஃபுட்டு மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். 4 விதமான டிஷ் வாங்கினோன்னா எல்லா டிஷ்ஷுமே எல்லாருமே ஷேர் பண்ணிக்கலாம், நிறையாவும் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல். அதனால் அந்த மாதிரி நாங்களும் அப்படி தான் பண்ணுவோம். ஹோட்டல் பக்கத்தில் நிறையா இதெல்லாம் போட்டிருக்காங்க, லைட்ஸ்லாம் செட்டிங்ஸ்லாம் போட்டு ஒரு பார்க் மாதிரி ஒன்று இருந்தது. கொஞ்ச நேரம் அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே நிறைய பெஞ்சஸ்லாம் போட்டிருக்காங்க, அதில் உட்காடுறாங்க. உடனே அவங்க அப்பா வந்து அந்த அவங்க பையன், 2வது பையன் மித்து, அவன் தானே சொன்னான் அண்ணன் என் மேலே பாசம் இல்லாமல் இருக்கான்னு சொல்லி. அதனால அவன்கிட்ட சொல்கிறாரு, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறியாப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்குறாரு. உடனே ஓகே அப்பா அப்படின்னு இந்த பையன் சொல்கிறான். இப்போ நம்ம ஹோட்டலில் என்னென்ன சாப்பிட்டோன்னு சொல்லு அப்படின்னு சொல்லவும் இந்த பையன் சொல்கிறான், அம்மாவும் நானும் இட்லி சாப்பிட்டோம், நீங்கள் பூரி சாப்பிட்டீங்க, அண்ணன் தோசை சாப்பிட்டான் அப்படின்னு அந்த ஒவ்வொரு வெரைட்டிஸையும் சொல்லிட்டு இருக்கான். சாப்பிடும்போது உங்கள் அண்ணன் என்ன பண்ணான், உனக்கு வந்து கொஞ்சம் உனக்கு தோசை பிடிக்குங்கிறதுக்காக தோசை கொஞ்சம் பிச்சு தந்தானா அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா கேட்குறாரு. உடனே இவன் ஆமாப்பா அப்படின்னு சொல்கிறான். சரி, நீ டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது உன்னோட புக்ஸ் பேக்கு, லஞ்ச் பேக்கு இதெல்லாம் யார் எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பையன் சொல்கிறான், அண்ணன் தான்ப்பா எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு. ஓகே, காலையில் உன்னோட கிளாஸ் ரூம் வரைக்கும் உன்னோட பேக்கை கொண்டு வந்து யார் தர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த பையன் அண்ணே அப்படின்னு சொல்கிறான். உன்னோட ஸ்கூல் நீ போகும்போது ஸ்கூலுக்கு பாலிஷ் எல்லாம் போட்டு தர்றாங்கல்ல, அதெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. அப்போ இந்த பையன் அவன் மறுபடியும் அண்ணன் தான் சொல்கிறான். ஓகே, நீ சாப்பிடும்போது தண்ணி உனக்கு யார் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு கேட்கும்போது அப்பையும் வந்து இந்த பையன் வந்து அண்ணன் தான், எனக்கு எல்லாமே அவன் தான் பண்ணித்தரான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிகிட்டே இந்த பையன் அவங்க அண்ணன் பக்கம் திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்தோன்னே அந்த அவங்க அண்ணனும் பார்க்குறான். இவன் அவங்க அண்ணனை பார்த்துட்டு தலையசைக்கிறான். இப்போ உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, இப்போ சொல்லுப்பா தம்பி, உனக்கு வந்து இப்போ அண்ணன் மேலே உனக்கு பாசம் இல்லாமலா இதெல்லாம் செய்கிறான், அண்ணனுக்கு உன் மேலே பாசம் இல்லாமலா இதெல்லாம் செய்கிறான் அப்படின்னு சொல்லி அப்பா கேட்டுகிட்டே இருக்காரு. உடனே அவன் வந்து அப்பா அவன் வந்து உன்னை திட்டினானா அதில் அது எதுக்காக இருக்கும், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஏதாவது நீ செய்யக்கூடிய தவறு அப்படி இருக்கும், ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு நீ ஒரு தவறு பண்ணுறேன்னா அந்த தவறை நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உன்னை எச்சரிக்கை பண்ணுறான். அந்த பையன் சின்ன பையனாக இருக்கும்போது இதெல்லாம் ஆபத்துன்னு நானும் அவங்க அம்மாவும் வந்து அவனை திட்டி வளர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அதுவே பெரியவன் ஆனவனே நீ சின்ன பையங்கிறனால அதெல்லாம் நீ செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் உனக்கு அவன் அட்வைஸ் பண்ணியிருப்பான். நீ பெரியவன் ஆனதுக்கப்புறம் உனக்கு சின்னவங்க யாராவது இருந்தாங்கன்னா அப்போ வந்து நீ அதை அவங்களுக்கு சொல்லித் தருவ, அப்படியா இல்லையா அப்படின்னு சொன்னோடனே இந்த பையன் ஆமாப்பா அப்படின்னு சொல்லி தலையாட்டுறான். உடனே பாசம்னா என்ன? ஒருத்தவங்க மேலே அக்கறையாக இருக்கிறது, அது மட்டும் பாசம் கிடையாது. ஒரு இடத்துல நீ ஒரு தவறு செய்கிற அப்படின்னா அந்த தவறை திருத்துறது, நீ இல்லாத இடத்துலையும் உன்னை நினச்சிக்கிறது, மற்றபடி ஷேர் பண்ணிக்கிறது, இது எல்லாமே பாசம் தானே அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. சொன்னோன்னே இந்த பையன் வந்து அவங்க அண்ணன் ஒரு தடவை பார்க்குறான். அதுக்கப்புறம் பூங்காவிலேருந்து அவங்க எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு போனோடனேயுமே தருண் சொல்கிறான், நாளைக்கு போட்டுட்டு போகிற யூனிஃபார்ம் இருக்குது, அதை அயன் பண்ண மறந்துட்டேன், காலையில் நான் அயன் பண்ணிக்கிறவா அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொல்லி கேட்குறான். கேட்டவுடனேயுமே அவங்க அண்ணன் சொல்கிறான், வேணாம் வேணாம், நான் தான் அண்ணன் இருக்கேன், நான் இப்போவே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து இது பண்ணுறான். அதுக்கப்புறம் அவங்க அந்த தம்பி வந்து அவங்க அண்ணனோட ரொம்ப ஹாப்பியாக வந்து மூவ் பண்ணுறான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஃபேமிலிலையும் நிறையா இருக்குது இல்லையா? அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இவங்களுக்குலாம் நிறையா இஷ்யூஸ், ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. இருந்தாலும் அவங்க எல்லாருமே என்ன பண்ணுறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், சண்டை போட்டுட்ருக்கோம். ஸோ அது எதுக்காக சண்டை போடுறோம், நம்ம அக்கா எதுக்காக அட்வைஸ் பண்ணுறா அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஸோ இதெல்லாமே தெரிஞ்சாலே எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஸ்டோரி. இது நம்ம நார்மலாக நம்மளோட ஃபேமிலியில் நடக்கக்கூடிய ஒரு இதுதான், இஷ்யூ தான். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டோரி எனக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நடுவில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஸ்டோரி புரியாமல் இருந்துச்சுன்னா வீடியோ வந்து ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு வரும். நீங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு இந்த சிறுகதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைவுக்கு வாங்க. நிறைய பேர் இன்னும் லைவ் வராமல் இருக்கீங்க. ஓகே, ஆரி பற்றி சொல்லிட்டு இருந்தேன். ஆரி கூட நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஆரி வந்து இது வந்து ஹேண்ட்மேடாக தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு தடவை நான் இதை பண்ணி கூட காட்டுறேன்.
நெக்ஸ்ட் நம்ம சிறுகதை கூட, சிறுகதை சொல்லியாச்சு. இப்போ ஏதாவது நம்ம ஜிகே மாதிரி கூட கேட்கலாம்.
நான் ஒரு ஆள் வந்திருக்காங்க.
யாரு?
தெரியல.
ஓகே, இது பாருங்க. நார்மலாக வந்து நம்ம ஆரி ஸ்டாண்டில் போடுவோம் இல்லையா? இப்படி. இது வந்து ஆக்சுவலாக வந்து நான் நார்மல் நீடில் தான் போட்டுட்ருக்கேன். இப்படி இப்படி
போயிட்டாங்க.
போயிட்டு போயிட்டு வருவோம். இதாக இருக்கு இல்லையா? நார்மல் நீடில் தான்.
வந்துட்டாங்க.
நார்மல் நீடில் தான். திங்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள். இது ஆரியிலையும் போடலாம். ஆரி போட முடியாதவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நார்மல் நீடில் தான். நார்மல் நீடில் நீங்களே ட்ரை பண்ணலாம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஹாய்மா, welcome to my channel. இதாக இருக்கு இல்லையா, ஒரு டியூப் பீடு, அதுக்கப்புறம் ஒரு பீடு, சுகர் பீடுக்கு அடுத்த சைஸு, நெக்ஸ்ட்டு ஒரு ஜமிக்கி. ஸோ இது எல்லாத்தையும் எப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து இது ஃபஸ்ட்டு டே நைட்டே வந்து நீங்கள் கம்மை பேஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த 7000 க்ளூ இருக்கு இல்லையா, அது ரொம்பவே நல்லா ஸ்டிக் ஆகும். நீங்கள் உடனே ஒட்டிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான். அந்த அடுத்தடுத்து 3 இது எடுத்திருக்கேன். இதை அப்படியே நீங்கள் கோர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்தா இருக்கு இல்லையா, பார்த்துக்கோங்க. இதில் 3 தான் நம்ம போடுறோம், அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி இந்த பக்கம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போடலாம். ஹாய்மா, hi Meena, welcome to my channel.
அப்பயே சொல்லிட்டாங்க. இது வேற ஆள் போயிடுச்சு.
ஸோ இது வந்து ஒரு இது டியூப் பீடு, நெக்ஸ்ட்டு ஒரு சுகர் பீடு. உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் ஸ்லோவாக பண்ணுறேன். பட் இது ஆரி இதில் நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். இவ்வளோ ஸ்லோவாக பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை முடிக்க 1 மந்த் வர டைம் ஆகும். நம்ம அடுத்தவங்களுக்கு போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஆரி இதில் பண்ணால் தான் நம்ம கொஞ்சம் ஒரு 2 நாள்லேயே ஒரு ஆர்டர் வாங்கினோன்னா நம்ம போட்டு முடிக்க முடியும். அவ்வளோதான். இதை கோர்த்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சு தான் நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும்.
கட் பண்ணிடுவோம்.
தமிழகத்தில் உள்ள ஆசியாவின் பழமையான இந்த நூலகத்தை வரலாறு மற்றும் பண்பாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த நூலகமாக அரசு அறிவித்தது. அது எந்த நூலகம் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் ஆன்சர் சொல்லலாம்.